வணக்கம் மக்களே. சென்னை லைஃபு கொஞ்சம் சொன்ன மாதிரி இல்லை அப்படின்னாலும் நாங்கள் எங்களுக்குள்ள சின்ன சின்னதாக சமையல் செஞ்சு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆனந்தமாக இருக்குது. இந்த ஃபேமிலிலாம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து இந்த கூட்டாஞ்சோறுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வைப்பாங்க இல்லையா, அது மாதிரி நாங்கள் செஞ்ச சின்ன ஒரு கூட்டாஞ்சோறு வீடியோ கண்டிப்பாக சென்னை மக்களுக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் எது மாதிரியான வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போடலான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது மாதிரி வீடியோக்கு நாங்கள் போடுறோம். நன்றி.
ஓ, புளியோதரை மணக்குது ஐயா.
அதான் அதான் நான் சொன்னேன், ஹாலுக்கு எடுத்துட்டு போயிடும்.
கொஞ்சம் இதில் மாற்றிடலாமா?
எது இதை போட்டு விடுங்க.
அதை எடுத்துட்டு
யார் கலர்லாம் அது மிக்சிங்.
நான் தான் மிக்சிங் பண்ணேன். ஓ, அந்த கரண்டி இதில் வச்சேனா? ஏங்க என்னுடைய
ம் சீக்கிரட்டு கண்டுபிடிச்சாங்களா?
ஏங்க நான் எந்த காஸ்டியூம்லாம் நான் மாற்றலை.
ரஜினி படம் காலை கா
ஏன் என்னதான் என்ன வாங்கி வந்து இப்போ தான் புது குடும்பம் நடத்தவனுக்கு பண்ணுவேன்.
ஆனால் அங்கே ஒவ்வொரு வருஷம் தனித்தனியாக ட்ரையாக இருக்கணும். நம்ம சொன்னால் அப்படி நாங்கள் நாலு பேர் இருக்கிறோம். எப்போ பார்த்தீங்க
நீ ஆள் வச்சுக்கிறியா அந்த இதில்? உன்னை பற்றி எதனா பேசினா எதனா செய்கிறதுக்கு
இவர் பீஜிங் எங்க
பண்ணுவாங்க. நடுவில் சேர்ப்பாங்க, அதை பண்ணுவாங்க, அப்புறம் இங்கே பண்ணுவாங்க.
நீங்க சப்போஸ் இது மட்டும் பத்தலன்னு வச்சுங்களேன், திக்கி இப்படி.
மிளகா
உப்பு இல்லை, ரைஸ் போட்டு
ம்
ஒயிட்ல.
கலங்கி.
ரைஸ் வேணாம், நான் போதும், நான் சப்புலாம் என்ன
இல்லை, உப்பு தான் நான் கேட்டேன். நான்
அதனால நல்லா இருக்குதுங்களா? என்ன பண்ண தெரியுமாண்ணா, எங்கள் ஆத்துக்கார அம்மா இது வரைக்கும் நான்வெஜ் சாப்பிட்டதே கிடையாது.
சொல்லுங்க. ஆ
பிளான் பண்ணி
ம் அந்த படத்தை தப்பா எதாவது காட்டினாங்க.
அந்த அளவுலாம் இல்லைங்க.
எனக்கு என்னமோ பேரை ஆம்லேட் செய்வது எப்படி?